ஸ்ரீமதே ராமானுஜாய. என்னை புவியில் ஒரு பொருளாக்கி மருள் சுரந்த முன்னை பலவினை வேறறுத்து ஊழி முதல்வனையே பண்ண பணித்த இராமானுஜன் பரன் பாதமும் என் சென்னிக்கு தரிக்க வைத்தான் எனக்கேதும் சிதைவில்லையே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தரராஜன் பேசுறேங்க. எட்டாம் பாவத்தின் நன்மைகள், இதை பத்தி இன்னைக்கு நம்ம ஜோதிட பதிவுல சில விஷயங்களை பார்க்க போறோம். முதல்ல இந்த எட்டாம் பாவம் அப்படின்னா என்னங்க? இப்ப நிறைய பேர் வந்து இந்த எட்டாம் பாவம் அப்படின்னாலே ஒரு பயம் அல்லது ஒரு நடுக்கம் அப்படிங்கிறது மனதிலேயே ஏற்படும் ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு. ஏன் அப்படின்னா லக்னம் அப்படிங்கிறது ஜாதகரினுடைய சிந்தனை, ஜாதகரினுடைய எண்ண ஓட்டங்களை வந்து சொல்லும். ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது ஜாதகரினுடைய தனஸ்தானம், வாக்குஸ்தானத்தை சொல்லும். அதே நேரத்துல இந்த எட்டாம் பாவம் அப்படிங்கிறது விபத்துகளை சொல்லும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஜாதகரினுடைய ஆயுள் விஷயத்தை வந்து சொல்லக்கூடிய இடம் தான் இந்த எட்டாம் பாவம் அப்படிங்கிறது. அது எப்படி சார் நமக்கு நன்மையை கொடுக்கும் அப்படின்னா, முதல்ல எட்டாம் பாவத்தினுடைய காரகத்துவம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்ப ஆயுள் அப்படிங்கிறது எட்டாம் பாவத்தினுடைய காரகத்துவம் தான். விபத்து அப்படிங்கிறது எட்டாம் பாவத்தினுடைய காரகத்துவம் தான். அப்போ ஒரு விபத்து ஏற்பட்டா அது மூலியமா நமக்கு வந்து எந்த அளவுக்கு நம்ம நமக்கு வந்து அந்த சேதாரம் வந்து ஏற்படும், அதாவது நமக்கு சேதாரம் ஏற்படுமா அல்லது நம்மளை இப்ப நம்ம ஒரு வாகனத்தை ஓட்டிட்டு போனோம்னா அதுக்கு வந்து சேதாரம் ஏற்படுமா அப்படிங்கிற விஷயத்த பார்க்கணும். அதை அதன் ரீதியாக அது எந்த அளவுக்கு நமக்கு நன்மை, அதாவது ஜாதகருக்கு எந்த அளவுக்கு நன்மை அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம் ஆக்சுவலா. அப்ப இது பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல எட்டாம் பாவத்தினுடைய சில காரகத்துவத்தை நான் வந்து போர்டுல வந்து பட்டியலிட்டிருக்கேன். அதை ஒரு வாட்டி வந்து பா பாருங்க. இப்ப பாருங்க, முதல்ல இது வந்து ஒரு ராசி கட்டம். காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில முதல் ராசி அல்லது லக்னம் அப்படிங்கிறது மேஷ லக்னமா போயிருது. அதுக்கடுத்து ரெண்டாம் வீடு ரிஷபமா போயிருது. அதே நேரத்துல எட்டாம் வீடு அப்படிங்கிறது உங்களுக்கு விருச்சிக ராசியா போயிருது. இது காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்ப இந்த எட்டாம் வீட்டினுடைய சில காரகத்துவத்தை நான் இங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன், பார்த்துட்டே வாங்க. முதல்ல இந்த ஆயுள் அப்படிங்கிறது எட்டாம் வீட்டினுடைய ஒரு காரகத்துவமா போகுது. அதே நேரத்துல ஆயுள் சம்பந்தமான எல்லா விஷயமும் இந்த எட்டாம் வீட்டினுடைய ஒரு காரகத்துவம் தான். இப்ப ஆயுள் காப்பீடு அப்படிங்கிறது நம்ம போறோம் இல்லையா? அப்ப உதாரணத்துக்கு டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம போறோம், அல்லது நம்மளுடைய லைஃபுக்கு ஒரு இன்சூரன்ஸ் போறோம் இல்லையா? இப்ப நம்ம நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா அப்ப அந்த இன்சூரன்ஸ் பணத்தை வச்சுக்கிட்டு நம்ம நம்மளை சார்ந்தவங்க அந்த பணத்தை வச்சு ஒரு நன்மை அடைவாங்க அப்படிங்கிற மாதிரி. அதுதான் அந்த எட்டாம் பாவத்தினுடைய நன்மைகள் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அப்ப ஆயுள் காப்பீடு அப்படிங்கிறது எட்டாம் பாவத்தினுடைய ஒரு நன்மைகள் அப்படின்னு எடுத்துக்கலாம் நம்ம. அதே நேரத்துல திடீர்னு நடக்கக்கூடிய சம்பவங்கள். இப்ப திடீர்னு நடக்கக்கூடிய சம்பவங்கள் அப்படின்னா எதை வேணா நம்ம எடுக்கலாம். திடீர்னு நமக்கு வந்து ஒரு பண வரவு வந்து ஏற்படலாம். திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு பத்து வருஷமா குழந்தையே இல்லப்பா, திடீர்னு இந்த குழந்தை பாக்கியம் வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதே நேரத்துல திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு பயணம் வந்து நமக்கு ஏற்படலாம்.
குலதெய்வம் கோயிலுக்கு அஞ்சு வருஷமா போயிருக்க மாட்டாங்க. திடீர்னு அந்த சந்தர்ப்பம் வந்து திடீர்னு பாத்தீங்கன்னா குலதெய்வம் கோயிலுக்கு போவாங்க. இது மாதிரி திடீர்னு ஏற்படக்கூடிய சம்பவங்கள் அதுவும் நமக்கு நன்மை பயக்குமா, நன்மைகளா மாறுமா அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பிறரின் பணம்ங்க. இந்த எட்டாம் பாவத்தினுடைய இன்னொரு முக்கியமான காரகத்துவம் என்ன அப்படின்னா பிற அடுத்த அடுத்தவரின் பணம். இப்ப நம்மளுடைய பணம் அப்படிங்கிறது ரெண்டாவது வீடு. இந்த ரெண்டாவது வீடு அப்படிங்கிறதா லக்னத்தினுடைய பணம். அதாவது ஜாதகர் லக்னம் அப்படிங்கிறது ஜாதகர், ஜாதகரினுடைய பணம் அப்படிங்கிறது ரெண்டாம் வீட்டுல இருக்கு. அதே மாதிரி ஜாதகர் ஒருவரை சந்திக்கிறார் அப்படின்னா அதுதான் ஏழாம் வீடு. ஏழாம் வீடு அப்படிங்கிறது இன்னொருத்தர் அப்படின்னு அர்த்தம். ஆப்போசிட்டா ஜாதகருக்கு எதிராளி அல்லது அல்லது ஜாதகருக்கு எதிர்த்தாப்புல நிற்கக்கூடிய நபர், சந்திக்கும் நபர். அப்ப அவரினுடைய பணம் அப்படிங்கிறதா அந்த எட்டாம் வீடு. இப்ப ஏழாம் வீட்டுல இருந்து எண்ணி வரக்கூடிய ரெண்டாம் வீடு அப்படிங்கிறதா இந்த எட்டாம் வீடு. அப்படிங்கிறனால லக்னத்தினுடைய ஏழாம் வீடு, ஏழாம் வீட்டுல இருந்து எண்ணி வரக்கூடிய ரெண்டாம் வீடு எட்டு. அப்ப பிறர் பிறருடைய பணம் அப்படிங்கிறது தான் இந்த எட்டு. அப்ப அடுத்தவரின் பணம் நமக்கு கிடைக்குமா, அதாவது அடுத்தவர் மூலியமாக நமக்கு பணம் கிடைக்குமா, அதுதான் விஷயம். அது ஒரு நன்மை தானே. இப்ப நம்மகிட்ட இப்ப நாம வந்து ஒருத்தரை போய் சந்திக்க போறோம், அவர் அவர் மூலியமா நமக்கு வந்து பணம் வர வேண்டியிருக்கு, அவர் மூலியமா நமக்கு பணம் வர வேண்டியிருக்கு. அப்ப அது கிடைக்குமா, அதுதான் அடுத்தவரினுடைய பணம், அதான் விஷயம். அது வந்து நமக்கு வந்து நன்மை செய்யுமா, அதான் விஷயம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஆப்ரேஷன் நடக்குது. இது பூராமே எட்டாம் பாவத்தினுடைய காரகத்துவம். அதுக்கடுத்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா விபத்து. எட்டாம் பாவத்தினுடைய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா விபத்து அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்றோம். அப்ப இது சில காரகத்துவம் தான். எட்டாம் பாவத்துக்கு இன்னும் நிறைய காரகத்துவம் இருக்கு. இந்த வீடியோ பதிவுல சில காரகத்துவத்தை நான் வந்து பட்டியலிட்டிருக்கேன். அப்ப இந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு நமக்கு இந்த எட்டாம் பாவம் மூலியமாக எப்படி நன்மை பெயர்க்கும், நமக்கு எப்படி நன்மை அடையலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்க்க போறோம். அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. இப்ப முதல்ல ஒரு விஷயம் நம்ம பார்த்தோம். எட்டாம் பாவத்தினுடைய முக்கியமான காரகத்துவம் என்ன சார்? ஆயுள் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்ப பாருங்க, ஆயுள். அப்ப எட்டாம் பாவம் இந்த மாதிரியான பாவங்களை தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுக்கிறோங்க. இப்ப எட்டாம் பாவம் அல்லது எட்டாம் வீடு இந்த வீடுகளை வந்து தொடர்பு கொள்ளுது. அதாவது இதை வந்து எப்படி செய் சொல்லலாம் அப்படின்னா, இந்த எட்டாம் வீடு அப்படிங்கிறது லக்னம், அதே மாதிரி மூணாம் வீடு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் வீடு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் வீடு, அதுக்கடுத்து பதினோராம் வீடு. இந்த மாதிரியான வீடுகளை தொடர்பு கொள்ளுது இந்த எட்டாம் பாவம் அப்படின்னா. இப்ப ஜாதகரினுடைய ஆயுள் வந்து எப்படி இருக்கும்? இது ஆயுள் அப்படின்னு எடுத்துக்கிறத விட ஜாதகருக்கு ஆயுள் போகக்கூடிய நேரத்துல என்ன மாதிரி ஸ்திதியில இருப்பாரு அப்படிங்கிறதா இங்க வந்து சொல்ல வரோம். ஆயுள் அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும்னா நிறைய விஷயத்த பார்க்கணும். நடப்பு தசாபுத்தி எப்படி இருக்கு, லக்ன குடுப்பனை எப்படி இருக்கு, மாரகாதிபதி பாதகாதிபதி, இது மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியது. இந்த எட்டாம் பாவம் ஏன் ஆயுள் அப்படின்னு சொல்றோம்னா ஆயுளுடைய ஸ்திதி வந்து எப்படி இருக்கு, அதாவது ஆயுள் ஜாதகர் வந்து உயிர் பிரியக்கூடிய நேரத்துல என்ன மாதிரியான ஒரு அவஸ்தையில இருப்பாரு அப்படிங்கிறதான். இப்ப இந்த மாதிரியான ஒரு பாவ தொடர்புல இருக்காரு, எட்டாம் பாவத்தினுடைய தொடர்பு இப்படி இருக்குன்னா ஜாதகர் பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல கஷ்டப்பட மாட்டாருங்க. தன்னுடைய உயிர் பிரிய நேரத்துல பெரிய லெவல்ல கஷ்டப்பட மாட்டாரு. ஓரளவு பாத்தீங்கன்னா பிறருக்கு கஷ்டம் கொடுக்காம தன்னுடைய உயிர் பிரியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இப்ப இதுவே பாத்தீங்க அப்படின்னா இந்த எட்டாம் பாவம் அப்படிங்கிறது நாலு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரியான பாவ தொடர்புகள் இருந்துச்சு அப்படின்னா நீண்ட நாள் பாத்தீங்கன்னா நீண்ட நாள் வந்து மருத்துவமனையிலேயே சிகிச்சை எடுத்துட்டு பிறருக்கும் கஷ்டம் கொடுத்துட்டு நிறைய பொருட்செலவு வந்து நிறைய ஏற்படும். பொருட்செலவு அப்படிங்கிறது நிறைய ஏற்பட்டு அது மட்டும் இல்லாம பிறருக்கும் வந்து நிறைய ஒரு அசௌகரிய ஒரு சூழலை கொடுத்துட்டு அதுக்கு அடுத்துதான் இவருடைய அந்த ஆயுள் சம்பந்தமான விஷயம் வந்து சம்பவம் வந்து நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி. இது மாதிரி பாத்தீங்கன்னா இந்த எட்டாம் பாவத்தினுடைய இப்ப எட்டாம் பாவம் இந்த மாதிரி ஒற்றைப்படை தொடர்புல இருந்துச்சுன்னா அது நிச்சயமா நமக்கு வந்து நன்மை தான் பயக்கும். ஏன் அப்படின்னா ஆயுள் பிரியக்கூடிய நேரத்துல ஜாதகர் வந்து பெரிய லெவல்ல துன்பப்பட மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி. இந்த அமைப்புன்னா இது நன்மை பெயர்க்காது, இந்த அமைப்பு அப்படிங்கிறது நன்மை பெயர்க்கும் அப்படிங்கிற மாதிரி. அப்ப வெறும் எட்டாம் பாவம் ஆயுள் ஆயுளா இருக்கு அதனால நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சாவேனா அப்படி வந்து கிடையாது. இது வந்து ஒரு உதாரணம். அதுக்கு அடுத்த இன்னொரு விஷயம் நம்ம பார்த்தோம் என்ன அப்படின்னா ஆயுள் காப்பீடு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு விஷயத்த பார்த்தோம். இப்ப பாருங்க ஆயுள் காப்பீடு. இப்ப அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா ஆயுள் காப்பீடு அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். இப்ப இந்த ஆயுள் காப்பீடு அப்படிங்கிறது ஆங்கிலத்துல லைஃப் இன்சூரன்ஸ், டேர்ம் இன்சூரன்ஸ், இது மாதிரி நிறைய பெயர்கள் வந்து இருக்கு, நிறைய ஸ்கீம்ஸ் வந்து இருக்கு. அப்ப ஜாதகருக்கு இந்த ஆயுள் காப்பீட்டுல என்ன நன்மை பெயர்க்கும் அப்படின்னா இப்ப உதாரணத்துக்கு பாருங்க, இந்த எட்டாம் பாவம் அப்படிங்கிறது இந்த மாதிரியான ஒரு தொடர்பு இருக்கு. ரெண்டு ஆறு பத்தாம் பாவத்தினுடைய தொடர்புல இருக்கு. இந்த எட்டாம் பாவத்துல ரெண்டு ஆறு பத்து அப்படிங்கிற ஒரு தொடர்பு இருக்கு அப்படின்னா ஜாதகர் வந்து இந்த ஆயுள் காப்பீடு சம்பந்தமான தொழில் அப்படிங்கிறது தாராளமா செய்யலாம். ஆயுள் காப்பீடு சம்பந்தமான ஒரு தொழிலோ ஒரு ஏஜென்சியோ எடுத்து ஜாதகர் வந்து தாராளமா செய்யலாம். அது மட்டும் இல்லாம இப்ப ஜாதகர் தன்னுடைய ஆயுள் முடிந்த பிறகு அவருக்கு கிடைக்கக்கூடியதான அந்த ஆயுள் காப்பீடு அப்படிங்கிறது சரிவர கிடைக்கும். இந்த இடத்துல பெரிய லெவல்ல அந்த டிஸ்கவுண்ட் பண்ணாம, டிஸ்கவுண்ட் இல்லாம சரிவர கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். சரிங்களா? அப்ப இதுக்கு பதிலா இந்த மாதிரி அமையுது அப்படின்னா இந்த மாதிரியான பாவங்கள்ல எட்டாம் பாவத்தினுடைய ஒரு தொடர்பு இருக்கு, இயக்கம் இருக்கு அப்படின்னா ஜாதகர் வந்து ஆயுள் காப்பீடு சம்பந்தமான ஏஜென்சியோ இல்லை பிசினஸோ தாராளமா செய்யலாம். ஆனா அதுல பெரிய லெவலில் அவருக்கு லாபம் கிடைக்காது. அதே நேரத்துல ஜாதகர் தன்னுடைய ஆயுள் முடிந்த பிறகு ஒரு டிஸ்கவுண்டோட தான் அந்த ஆயுள் காப்பீடு வந்து இவருக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற. என்னன்னா அந்த ஸ்கீம் போடும் போதே ஒரு சில ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணாம விட்டுருப்பாங்க இவங்க. அதனால பாத்தீங்கன்னா அந்த கம்பெனி வந்து சில செக் வச்சு இல்லைன்னா சில டிஸ்கவுண்டோட தான் அந்த விஷயத்தை வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. அப்ப ஆயுள் காப்பீடு சம்பந்தமான விஷயத்துல உங்களுடைய எட்டாம் பாவம் எந்த அளவுக்கு வலிமையா இருக்கு, அது எந்த அளவுக்கு வந்து செயல்படும், அது நமக்கு நன்மை பெயர்க்குமா அப்படிங்கிறத நம்ம தாராளமா பாத்துக்கிறலாம். அதுக்கு அடுத்தபடியா நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா ஆப்ரேஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தோம். அப்ப இந்த எட்டாம் பாவத்தினுடைய ஒரு ஒரு தசா புத்தியோ அல்லது ஒரு அந்தர காலமோ ஏற்படக்கூடிய நேரத்துல ஜாதகருக்கு ஆப்ரேஷன் சம்பந்தமான சம்பவங்கள் வந்து நடைபெறதுக்கான அமைப்பு வந்து இருக்கு. அது எந்த பாவத்தோட கனெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஆறாம் பாவத்தோட எட்டாம் பாவம் கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்னா ஜாதகருக்கு பாத்தீங்கன்னா வயிறு சம்பந்தமான இடத்துல வந்து ஆப்ரேஷன் நடக்கும். அதே நேரத்துல ஒன்னாம் பாவத்தோட எட்டாம் பாவம் கனெக்ட் ஆகுது அப்படின்னா மூளை அல்லது தலை சம்பந்தமான ஒரு இடத்துல ஜாதகருக்கு ஆப்ரேஷன் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி. அது எந்த பாவத்தோட கனெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்ப ஒரு உதாரணம் பாருங்க, ஜாதகருக்கு ஆறாம் பாவத்தோட எட்டாம் பாவம் வந்து கனெக்ட் ஆயிருக்கு. ஆறாம் பாவம் அப்படிங்கிறது வயிறு பகுதியை குறிக்குது, எட்டு அப்படிங்கிறது ஒரு ஆப்ரேஷன் சம்பந்தமான விஷயத்தை குறிக்குது. அப்ப வயிற்றுல வந்து ஜாதகருக்கு ஆப்ரேஷன் நடக்க போகுது. சரி, ஆப்ரேஷன் நடக்க போகுது. அந்த ஆப்ரேஷன் வந்து எந்த அளவுக்கு வெற்றி அடையும், சக்சஸா அப்படின்னு பா பாக்குறதுக்கு இந்த எட்டாம் பாவத்தினுடைய தொடர்புகளை நம்ம பார்க்கணும். இந்த எட்டாம் பாவத்தினுடைய தொடர்பு இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அந்த இடத்துல அந்த ஆப்ரேஷன் அப்படிங்கிறது பெரிய லெவலில் பாதிப்பை வந்து கொடுக்காது. ஏன் சார்? பன்னிரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது தான் மருத்துவமனை, ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறது. பதினோராம் வீடு அப்படிங்கிறது ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு போறது. இந்த பதினோராம் வீடு அப்படிங்கிறது ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீடு திரும்புதல் அப்படிங்கிற மாதிரி. அப்ப எட்டாம் பாவத்தினுடைய அமைப்பு இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாகவே குணமாகி இந்த ஆப்ரேஷன் நடக்கக்கூடிய நேரத்துல சீக்கிரமாவே ஜாதகர் குணமடைஞ்சு ஹாஸ்பிட்டல்ல இருந்து சீக்கிரமாவே வீட்டுக்கு போயிடுவாரு, ஆப்ரேஷனும் சக்சஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அப்ப நிச்சயமா இது நன்மை தானே நமக்கு. எட்டாம் பாவம் மூலியமாக ஒரு ஆப்ரேஷன் நடந்தாலும் அந்த ஆப்ரேஷன் எந்த அளவுக்கு ஜாதகரை பாதிக்குது அந்த விஷயத்துல நம்ம பார்க்கும்போது நிச்சயமா இது நமக்கு நன்மை தான் பேர். அப்ப எட்டாம் பாவத்தினுடைய நன்மைகள்ல இதுவும் ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி நமக்கு எடுத்துக்கலாம்.
இது மாதிரி நிறைய உதாரணங்கள் வந்து நம்ம சொல்லிட்டே போலாங்க. வெறும் எட்டாம் பாவம் வருது, ஒரு ஆப்ரேஷன் நடக்குதுன்னா பயப்படணுங்கிறதுக்கு அவசியம் இல்லை. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். அப்ப அந்த கெட்டது நடக்கக்கூடிய நேரத்துல, இந்த கெட்டது அப்படிங்கிறது எட்டாம் பாவம், இந்த கெட்டது நடக்கக்கூடிய நேரத்துல அது எந்த அளவுக்கு நம்மளை பாதிக்கும், அந்த ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க. சரிங்களா? இப்ப அடுத்த ஒரு விஷயம் நான் சொல்லியிருந்தேன், பிறரின் பணம். இந்த எட்டாம் பாவம் பாத்தீங்கன்னா பிறரின் பணம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஏற்கனவே ஒரு உதாரணம் நான் சொல்லியிருந்தேன். லக்னம் அப்படிங்கிறது ஜாதகர், ஜாதகர் சந்திக்கக்கூடிய நபர் தான் ஏழாம் பாவம். ஏழுல இருந்து எண்ணி வரக்கூடிய எட்டு ரெண்டாம் வீடா இருக்கிறனால எட்டு அப்படிங்கிறது இன்னொருத்தருடைய பணம். அப்ப ஜாதகர் வந்து இப்ப உதாரணத்துக்கு பாருங்க, எட்டாம் வீடு அப்படிங்கிறது இந்த மாதிரி இருக்குங்க. ரெண்டு எட்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தொடர்புல இருக்குன்னா இந்த இடத்துல என்ன சார் நடக்கும்? பணம் கொடுத்து பணம் வாங்குதல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கும். ஏன் இந்த ரெண்டு அப்படிங்கிறது நம்மளோட பணம், எட்டு அப்படிங்கிறது அடுத்தவர் அடுத்தவரின் பணம். அப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பேலன்ஸ்டா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். நீங்க என்ன பணம் கொடுத்தீங்களோ அது அப்படியே அந்த ரிட்டர்ன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பெரிய லெவலில் இதுல லாபம் அப்படிங்கிறது ஏற்படாது, நஷ்டமும் ஏற்படாது. ஆனா இதே நேரத்துல உங்களுக்கு இந்த எட்டாம் பாவத்தினுடைய ஒரு தொடர்பு ரெண்டு பத்து இப்படிங்கிற மாதிரியான ஒரு தொடர்புல இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா நீங்க கொடுத்த காசை விட உங்களுக்கு கொஞ்சம் அதிகமா தான் கிடைக்கும். நீங்க கொடுத்த பணத்தை விட நிச்சயமா உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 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 சதவீதம் அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஆனா அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த எட்டாம் பாவம் மூணு ஒன்பதா இருந்துச்சு அப்படின்னா நீங்க பணம் கேட்க போறீங்க, நீங்க ஒருத்தர்கிட்ட பணம் கேட்க போறீங்க கைமாத்தா. உதாரணத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கேட்க போறீங்க அப்படின்னா அவர் அந்த பத்தாயிரம் ரூபாய முழுமையா கொடுக்க மாட்டார், தவணை முறையில கொடுப்பார். உதாரணத்துக்கு முத வாட்டி நீங்க போகும்போது ஒரு மூவாயிரம் கொடுப்பாரு, ரெண்டாவது வாட்டி நீங்க போகும்போது இன்னொரு மூவாயிரத்தை கொடுப்பாரு, அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இன்னொரு நாலாயிரத்தை கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி. இது மாதிரி தவணை முறையில பிரிச்சு பிரிச்சு கொடுப்பாரு. அப்ப எப்படி பார்த்தாலும் இந்த நன்மைகள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்குதா இல்லையா, அதைத்தான் நம்ம பார்க்கணும். பணம் வந்து தவணை முறையில கிடைச்சாலும் சரி, நம்ம கொடுத்த பணம் நமக்கே திரும்ப கிடைச்சாலும் சரி, கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் எக்ஸ்ட்ரா கிடைச்சாலும் சரி, அது கிட்டத்தட்ட நமக்கு நன்மை சேர்க்கக்கூடிய ஒரு சூழல் தான். ஆனா இதே நேரத்துல இந்த எட்டாம் பாவம் கெட்டு போயிருச்சு, வலிமை இழந்த நிலையில இருக்கு அப்படின்னா நம்ம அடுத்தவர்களிடம் வந்து பணம் கேட்கும் போது நிச்சயமா அவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. சார் என்கிட்ட காசே இல்லை சார், இப்ப வந்து கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. அது மாதிரியான ஒரு சூழல். அப்ப இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்த்துக்கிட்டே போலாங்க.
அப்ப இந்த எட்டாம் பாவத்தினுடைய நன்மைகள் அப்படிங்கிறது இந்த பாவம், இந்த எட்டாம் வீடு தொடர்பு கொண்ட ராசிகளை வந்து பொறுத்து இருக்கு. இந்த எட்டாம் வீடு தொடர்பு கொண்ட ராசிகளை வந்து பொறுத்து இருக்கு அல்லது பாவங்களை பொறுத்து இருக்கு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா நம்மளுடைய நடப்பு, அதாவது ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்தியினுடைய விஷயத்தையும் பொறுத்து இருக்கு. அப்ப எல்லாத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணி தான் இந்த நேரத்துல ஒரு இப்போ ஒருத்தர் வந்து கேட்கிறாரு, சார் எனக்கு இந்த மாதிரி வய வயத்துல வயிறு வலியா இருக்கு, டாக்டர் வந்து இந்த மாசத்துக்குள்ள ஆப்ரேஷன் பண்ண சொல்றாங்க, இந்த மாசத்துல வந்து எந்த நேரத்துல நம்ம ஆப்ரேஷன் பண்ணலாம் சார், இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்கன்னா நம்ம அந்த நேரத்துல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா நடப்பு தசா புத்தி எப்படி இருக்கு, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது எட்டாம் வீட்டினுடைய தாக்கம் எப்படி இருக்கு. இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துதான் ஜாதகருக்கு சார் இப்ப நடக்கிற தசா புத்தி எட்டாம் பாவத்தினுடைய அமைப்பும் உங்களுக்கு சாதகமா இருக்கு, அப்ப நீங்க தாராளமா இந்த ஆப்ரேஷன் அப்படிங்கிறத தாராளமா செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம தாராளமா எடுத்து சொல்லலாம். அதே மாதிரி இப்போ ஒருத்தர் வந்து இன்சூரன்ஸ் போடுறாரு அப்படின்னா கரெக்டான நேரத்துல நம்ம ஒரு தேதி குறிச்சு கொடுத்தோம்னு வச்சுக்கிறோங்களேன், அந்த ஏன்னா இன்சூரன்ஸ்ல நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கும். சில பேர் வந்து மிஸ் பண்ணிடுவாங்க. நமக்கு அந்த தசா புத்தியோ இல்லை எட்டாம் பாவத்தினுடைய விஷயம் சரியில்லை அப்படின்னா அந்த இன்சூரன்ஸ் போடக்கூடிய அமைப்பிலேயே சில பேர் வந்து சில விஷயத்த சில ஆப்ஷனை வந்து மிஸ் பண்ணிடுவாங்க. அப்போ கரெக்டான ஒரு பீரியட்ல கரெக்டான ஒரு நேரத்துல நம்ம தேதியை குறிச்சு கொடுத்தோம் அப்படின்னா அந்த நேரத்துல அந்த இன்சூரன்ஸ் போடும்போது நிச்சயமா அது வந்து ஜாதகருக்கு பிற்காலத்துல நன்மை பயக்கும் அப்படின்னு. இது மாதிரி நிறைய விஷயம் இருக்குங்க ஜோதிடத்துல. நம்ம ஒன்னொன்னா பார்க்கும்போது பாத்தீங்கன்னா எவ்வளவு இருக்கா அப்படிங்கிற மாதிரி நமக்கு இன்னும் ஆச்சரியம் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து நம்ம வீடியோஸை வந்து பார்த்துக்கிட்டே வாங்க. இது மாதிரி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான பதிவுகளை நம்ம பதிவிட்டு வர்றோம். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே நேரத்துல உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம், ஜாப், கேரியர், இது மாதிரி நிறைய விஷயத்த உங்களுக்கு ஜாதக ரீதியா பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Whatsapp நம்பர் இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.